SP Isha Singh. மராட்டியம் இருக்குல்ல, அதான் அவங்களோட பூர்வீகம். 2021 IPS பேட்சுங்க இவங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி தான் புதுவை கிழக்கு இருக்குல்ல, அங்கே சர்வீஸில் இருந்தாங்க. கரெக்டாக 2 மாதத்துக்கு முன்னாடி தான் லஞ்ச ஒழிப்பு துறை இருக்குல்ல, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போயிட்டு நல்ல பேர் வாங்கினது மட்டும் இல்லாமல் ப்ரொமோஷனும் கிடச்சிருச்சு இவங்களுக்கு. போன மாதம் பார்த்தீங்கன்னா சுகாதாரத்துறை போலி மருந்து மோசடின்னு ஒரு வழக்கு. இந்த விஷயத்தில் டீப்பாக இன்வெஸ்டிகேட் பண்ணி யார் யார் குற்றவாளின்ற விஷயத்த அப்படி கடைஞ்செடுத்து வெளியே கொண்டு வந்தவங்க இஷா சிங் அவர்கள் தான். இந்த வழக்கில் மட்டுமே சுகாதாரத்துறையோட 2 முன்னாள் டைரக்டர்ஸ் அவங்கள அரெஸ்ட் பண்ண முடியுமா? பண்ணாங்க. அப்பேற்பட்ட ஆஃபீஸர். இந்த 2 பேர் உட்பட ஒட்டுமொத்தமாக 6 பேர் இந்த வழக்கில் கைது பண்ணது வேற யாரும் இல்லை, இந்த இஷா சிங் அவர்கள் தான். முறைக்கிறதெல்லாம் பெரிய இடமா பார்த்து முறைச்சி வச்சிருவோம்ல நம்ம. Okay right. Isha அவர்களோட தாத்தா அப்பா 2 பேருமே IPS officers. புரியுதா? தாத்தா அப்பா பொண்ணு 3 பேரும் அந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து IPS officers. கடந்த 2004வது வருஷம் இவங்களோட அப்பா VRS வாங்கிட்டாருங்க. VRS வாங்கிட்டார். வீட்டில் ஓய்வுலாம் உட்காரல. மும்பை ஹைகோர்ட் இருக்குல்ல, அங்கே வக்கீலா அவர் சேவையாற்ற ஆரம்பிச்சார், ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. அந்த டைம்ல தான் இவங்களுக்கு ஆசை வந்திருக்கு, நாமளும் IPS படிக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் இஷா அவர்கள் எக்ஸாம் எழுதி IPS pass பண்ணி இப்போ சர்வீஸில் இருக்காங்க. இஷா அவர்களோட லாயர் தெரியுமா? அவங்க அப்பா மாதிரியே அவங்க மும்பை ஹைகோர்ட்டில் வக்கீலாக ப்ராக்டிஸ் பண்ண அனுபவமும் இஷாக்கு இருக்கு. இப்போ காக்கி யூனிஃபார்மில் மட்டும் கிடையாதுங்க, அந்த கருப்பு அங்கியில, அதாவது வக்கீலாக இருக்கும் போதும் இவங்களுக்கு நல்ல பேர் தான். அதாவது அடித்தட்டு மக்களுக்கான குரலாக ஒழிச்சது இஷா அவர்கள் தான். எந்த அளவுக்குன்னா, ஒரு முறை இந்த மனித கழிவை மனிதனை அகற்ற விஷயம் இருக்குல்ல, அந்த பணியில் ஈடுபடும் போது சில தொழிலாளர்கள் விஷவாயு தாக்கி உயிரிழந்துட்டாங்க. அந்த குடும்பத்துக்கு காம்பன்சேஷன் பெருசாக கிடைக்கல. அந்த கேஸை கையில் எடுத்து வாதாடினது இஷா அவர்கள் தான். அந்த கேஸில் ஜெயிச்சாங்க. அந்த குடும்பங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் நிவாரணத்தை பெற்றுக் கொடுத்தது இவங்க தான். இவங்க இதுக்கப்புறம் தான் IPS அதிகாரியாக மாறி இப்போ என்ன தெரியுமா அவங்களோட டார்கெட்டு? IAS அப்படின்னா ஜட்ஜு. இது சார்ந்த தேர்வு எழுதணுன்ற ஆர்வத்தில் இப்போ அவங்க இருக்காங்க. இப்பேற்பட்டவன் தான் இஷா சிங் அப்படின்றத மக்கள் இப்போ தெரிஞ்சுக்கங்க.